தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்னு பெயர் வச்சதுக்கு பதிலாக தற்குறிகளின் வெற்றிக் கழகம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கலாம் அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய நெட்டிசன்கள் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தை கலாய்ச்சி தள்ளிட்டுருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, மகளிர் தினத்தன்னைக்கு இவங்க வந்து மகளிருக்காக போராடுறோம் அப்படிங்கிற பேரில் ஒரு கையெழுத்து இயக்கம் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த கையெழுத்து இயக்க போர்ட்லேயே இவங்க என்ன எழுதியிருக்காங்க, அதுவும் அவ்வளோ பெரிய எழுத்தில் we stand for women harassment அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதற்கு அர்த்தம் தெரியுமா என்னன்னு தெரில. We stand against women harassment அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக இவங்க வந்து we stand for women harassment அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து விமன் ஹராஸ்மெண்ட்க்கு துணை போகிறாங்களாம். சரி, இவங்க தான் இப்படி தற்குறித்தனமாக போர்டு வச்சுருக்காங்கன்னா அந்த போர்ட்லையும் இவங்க கட்சியில் இருக்கிற நிறைய பேர் போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காங்களே, அப்போது இது வந்து தமிழக வெற்றி கழகமா அல்லது தற்குறிகளின் வெற்றி கழகமா அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? சரி, இதாவது ஆங்கிலம், சரி ஆங்கிலம் தெரில அப்படின்னு விட்டுடலாம். தமிழையே தப்பு தப்பாக எழுதியிருக்காங்க. தவறிய அப்படிங்கிற வார்த்தையும் தப்பாக எழுதியிருக்காங்க, கண்டித்து அப்படிங்கிற வார்த்தையும் தப்பாக எழுதி அந்த பேனரை வச்சு திமுக அரசை கண்டித்து இவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தமிழும் தெரியாது ஆங்கிலமும் தெரியாது அப்படின்னா அப்புறம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சதுக்கு தற்குறிகளின் வெற்றி கழகம் அப்படின்னு வச்சுருக்கலான்னு தானே சொல்லுவாங்க.